மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி Maadu பிடிப்பார். அழகு அழகா சூப்பர் Maadu பிடிப்பார். ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு ஃப்ரிட்ஜ் பிடிப்பார்.
மாட்டு ஒதுங்கப்பா, மாட்டு ஒதுங்க.
பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். முடிஞ்சா பிடிப்பார். குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடுப்பா. மத்தால் தொந்தரவு பண்ணாருப்பா. மத்தால் தொந்தரவு பண்ணாங்க. அருமையான காலை. மத்தால் தொந்தரவு பண்ணாங்க.
மாட்டுக்கு புரிஞ்சுடா, மாட்டுக்கு புரிஞ்சு, இந்த மாட்டுக்கு புரிஞ்சு,
ஊரை குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி Maadu ஒரு ஃப்ரிட்ஜ்
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் புரிஞ்சுப்பா.
பிடிப்பார். முடிஞ்ச பிடிப்பார்.
ஏய் ஏய், டீசல்
சூப்பர் அருமையான காலை. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டீசல் வேணாம், மாடு பிடிக்கிறா.
அதன் திருப்பதி மாடுப்பா.
ஏய் வீரமணி, உனக்கு பக்கத்துல
பிடிப்பார். அழகு அழகா சூப்பர் Maadu பிடிப்பார். முடிஞ்ச பிடிப்பார். ஆத்த நேரத்து பொழந்து கட்டுறதுங்க பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஐயோ என்னாச்சு பாருப்பா பையனுக்கு? ஏ பையனுக்கு என்னாச்சு பாருப்பா?
ஆளு ஆளு கூப்பிடா.
ஏ அது பையனுக்கு என்னாச்சு பாருப்பா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். ஏ அது பையனுக்கு என்னாச்சு பாருப்பா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஏ தம்பி தம்பி மேல மேல இருந்து கீழே
மாட்டை வந்து ஓட்டுறா. ஏய் ஏய், மாட்ட ஆள் இல்லடா, ஆள் இல்லடா, ஓடுறா, எட்ட ஓடுறா, ஏற மேல ஏறா.
இல்லையா அவன பிடிப்பார். குலமங்கலம் வழக்கறிஞர் அதன் திருப்பதி மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். எல்லாம் தெரிச்சு ஓடுங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போட்டி.
எல்லாம் தெரிச்சு ஓடுங்க. Maadu சூப்பர் அருமையான மாடுப்பா. மங்கத்தேவன்பட்டி திருநெல்வேலி கணேசன் கருப்பை அழகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். கள்ளக்குடி பிரேம் காமராஜ் சிறப்பாட்ட Maadu காட்டூர் கார்த்தி தம்பிகள் குலமங்கலம் குணாசெல்வி Maadu ஜெனாப்பா பிடிப்பார். கள்ளக்குடி பிரேம் காமராஜ் சிறப்பாட்ட Maadu கார்த்தி தம்பிகள் காட்டூர் கார்த்தி தம்பிகள் குலமங்கலம் குணாசெல்வி Maadu பிடிப்பார். ராஜ்ய தமிழேஸ்வர் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக் காலை விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
Maadu பாதுகாப்பா இருக்கு.
எஸ் கே கருணாநிதி அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தம்பி தம்பி விட்டுறா விட்டுறா கண்ணு விட்டுறா விட்டுறா தம்பி. சூப்பர் காலை வெற்றி பெற்றிருப்பான். மாவீரர் முரட்டுக்காடு அன்பு தம்பி கோயிலூர் காப்பா குடிப்பார். எல்லாரும் எல்லாம் கூட தாண்டி போயிருங்க. 3 பேருக்கு
3 பேருக்கு மேல வந்தீங்கன்னா பரிசு கிடையாதுன்னு சொல்லுங்க. எல்லாரும் எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்க.
விட்டுறா விட்டுறா விட்டு தம்பி. 2 பேரும் பிடிக்கூடாது. Maadu வெற்றி பெற்று விட்டுறா தம்பி. சும்மா கண்ணு விட்டு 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 தம்பி.
சார் எஸ்ஐ சார், ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க போட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம்.
வாடி வாசல்ல ரைட் சைடு இருக்கிறது அரசு அலுவலர்களுக்கு மட்டும். கொஞ்சம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அனைவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் மாட்டு ஓனர்
Jallikattu சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு.
காவல்துறையினருக்கு அன்பான இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கள நீங்க இறக்கிக்கலாம்.
ஒருத்தர் தம்பி தம்பி விட்டுறா. ஒருத்தர் மட்டும் பிடிக்கிற விட்டுரு.
ஸ்டேஜில் இருக்கிறவங்க நீங்க இறக்கிக்கலாம்.
கயிறுக்கு வெளியில கயிறுக்கு வெளியில போடுங்கப்பா.
ரைட் சைடு அரசு அலுவலர்களுக்கு மட்டும். ஸ்டேஜ் மேல இந்த மாதிரி யாரையும் ஏற்ற வேண்டாம். ஸ்டேஜில் இருக்கிறவங்கள இறக்கி விடுங்க.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போ தம்பி. எல்லாம் கொடுக்கு. பழைய பாரம்பரிய முறைப்படி போடு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி உருளா தம்பி, கண்ணுடைய தம்பி விட்டுருப்பா, விட்டுருப்பா தம்பி. சபரி லோக்கல் மாடு தம்பி, கண்ட முடியாத வரும் பரிசனை கேட்டு வராதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சபரியர்பட்டி ரமேஷ் மாடு மாணிக்கம் வி கை காட்டி வாக்கி தொழில் சொல்லணும்.
எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி அனுப்பிச்சு விடுங்கப்பா. தம்பி எல்லாரும் ஏன் இவ்வளவு கிரௌண்ட் இருக்கீங்க? எல்லாரும் பின்னாடி போங்க.
பிபிகே டிரான்ஸ்போர்ட் ராஜேஷ் வழங்கும் ஒரு ஃபேன். விட்றா விட்றா நல்லா படி. சூப்பர் காலைங்க, அருமையான காலை பறக்க விட்டுருச்சு. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி.
பிரைஸ் வந்து பேலன்ஸ் இருக்க கூடாது. பிரைஸ் வர வர கொடுக்கணும்.
அரியர்பாளையம் சிவா மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மைக்ல என்ன பிரைஸ் சொல்றாங்களோ அதை டக்குன்னு எடுத்து
மேல காங்கிலூர் பிளாக் ரோஸ்பா, மாடு வெற்றி பெற்றது.
கைத்த போட்டு இல்லைங்க, கைத்த பின்னாடி இல்லைங்க.
அடே யார் மாடு? காங்கிலூர் பிளாக் ரோஸ். ஒருத்தர் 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 மட்டும் தம்பி. மாடு வெற்றி பெற்றது, வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நீ கொடுக்க வேண்டியதுதான் உன் வேலை. கோயில்ல இருக்கிற பிரைஸ்க்கு மட்டும்தான் டோக்கனு. மைக்ல சொல்றதை நீ காதுல வாங்கணும். மைக்ல சொல்றதை காதுல வாங்கிட்டு பிரைஸ் பொருளை கொடுக்கணும். ஸ்டேஜ்ல இருக்கிற பிரைஸுக்கு வந்து மைக்ல சொல்றதை மட்டும் தான் நீ காதுல வாங்கிட்டு பிரைஸ்.
எஸ்பி சூரிய சிறப்பாக கீழே போலூர் விஏ பிரதர்ஸ் மாடு துருவன் வெற்றி பெற்றிருப்பான். வழங்கும் ஒரு ஃபேனு. பொன்ரவி கேஎல்ஆர் வழங்கும் ஒரு ஃபேனு.
சார் தயவு செஞ்சு அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க இறக்குங்க சார். தயவு செஞ்சு சார். ஒன்லி
பொன்ரவி கேஎல்ஆர் வழங்கும் ஒரு ஃபேனு.
ஸ்டேஜ் உள்ளவங்கள அங்க அனுப்பணும் சார். கோச்சிக்காதீங்க. லேடிஸுக்கும் விஐபிக்கு மட்டும்தான். அவங்கள தயவு செஞ்சு கீழே இறக்குங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க தயவு செஞ்சு சொல்ற கீழே இறக்குங்க
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தம்பி,
போன வருஷம் பார்லிமெண்ட்ல வித்தாங்களோ?
தம்பி மாட்டை வெளியில வர விடுங்கப்பா. தம்பி கொஞ்சம் வாடி விடு தம்பி.
எவ்வளோக்கு வாங்கினாங்க இவங்க?
ஒருத்தர் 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 பிடித்து ஒருத்தர் வருவீங்க. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டா விட்டா நல்லா அப்படி என்னங்க உள்ளே ஓடிட்டு இருக்கு. கலை உள்ளே ஓடிட்டு இருக்காங்க, வெளியே வராது போல இருக்கு தம்பி. வெறும் விருத பிடிக்கூடாது தம்பி, விட்டுறா. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு ஃபேன் கொடுத்துருவாங்க.
சார்.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பான். மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பான்.
பிரைஸ் அன்பு
அண்ணே அண்ணே அண்ணே, அது சும்மா லேசா
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பான்.
அவர்.
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். என்ன பிரச்சனை?
எங்கள் கிராமத்திற்கு வாரி வழங்கிய வள்ளல் திருப்பதி மாடு.
குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடுப்பான்.
எங்கள் கிராமத்திற்கு வாரி வழங்கிய வள்ளல் வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
ஏய் மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பா.
பின்னாடி போ, போ பின்னாடி போ. இல்லைன்னா பரிசு அடிக்கப்பா. பின்னாடி போ,
மதுரை மாவட்டம்
போ பின்னாடி போ தம்பி.
புகழ்பெற்ற குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடு பிடிப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு பிடிப்பார். ஒரு ஃப்ரிட்ஜ் தான், ஒரு ஃப்ரிட்ஜ் பிடிப்பார்.
மாட்டு ஓனர் ஒதுங்கிக்கப்பா.
பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார்.
மாட்டு ஓனர் ஒதுங்கிக்க.
முடிஞ்சா பிடிப்பார்.
ஏய்
குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடுப்பா. மத்தால் தொந்தரவு பண்ணாங்கப்பா. மத்தால் தொந்தரவு பண்ணாங்க. அருமையான காலை. மத்தால் தொந்தரவு பண்ணாங்க.
மாட்டுக்கு புரிஞ்சுடா, மாட்டுக்கு புரிஞ்சு, இந்த மாட்டுக்கு புரிஞ்சு,
ஊரை குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு ஒரு ஃப்ரிட்ஜ் தான்.
ஏய் மாட்டு ஓனர் பின்னாடி போ.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் புரிஞ்சுப்பா.
முடிஞ்ச பிடிப்பார்.
ஏய் ஏய் டீஷர்ட் எல்லாம் வேணாம்,
சூப்பர் அருமையான காலை. காலை வெற்றி பெற்றிருக்கான்.
டீஷர்ட் எல்லாம் வேணாம், மாடு பிடிக்கிறா.
ஏய் சார் சண்டை போடாதீங்க.
டீஷர்ட் எல்லாம் மாடு பிடிச்சானே அவ்வளவுதான். டீஷர்ட் இல்லாத எவ்வளவு மாடு பிடிக்க கூடாது.
மாடுபிடி வீரர்களை மட்டும் அட்டன் பண்ணுங்கப்பா. மாட்டு ஓனர் ஒதுங்கி போங்கப்பா.
மாட்டுக்கு புரிஞ்சு டோக்கன், மாட்டுக்கு புரிஞ்சு.
அண்ணே இறங்குண்ணே, இறங்குண்ணே. ஏனே இப்படி பண்ற? உடஞ்சிரும்ண்ணே.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு. அடுத்த வர மாடம் குலமங்கலம் வழக்கறிஞர்
அந்த மாட்டை ஓட்டு, அந்த மாட்டை ஓட்டுறா. விக்கி மாப்பிள்ள, அந்த மாட்டை ஓட்டுறா.
வர்ற மாடு குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடுப்பா.
டேய் டேய் டேய், நம்ம இறங்குண்ணே.
பிடிப்பார்.
தம்பி சிவப்பு டீஷர்ட் வெளில போ.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார்.
ஏய் சிவப்பு டிஷர்ட் சார், காவல் சார், ஒரு நிமிஷம் மாட்டை இருக்காத நிப்பாட்டு, மாட்டை இருக்காத நிப்பாட்டு,
டேய் இறங்குண்ணே. டேய்
மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போ.
மாட்டை இருக்காத நிப்பாட்டியா.
அப்பா ப்ளூ
குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடு பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் தொடுப்பார்.
அண்ணே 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 அண்ணே, கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன். கேமரா லைட்
ஒரு ஸ்டீல் கட்டில்பா.
அமர எல்லாத்தையும் வெளில அனுப்பு, அமர வெளில அனுப்பு,
அண்ணே, அப்படி கூட பாருண்ணே. இறங்குண்ணே.
ஒரு ஸ்டீல் கட்டில் பிடிப்பார்.
அனுப்பு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒரு ஸ்டீல் கட்டில். ஒருத்தர் மட்டும் அருவாக்கடன் எம்எஸ் மொழி சார்பாக ஒரு ஸ்டீல் கட்டில் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
மாப்பிள மாப்பிள விக்கி மாட்டை ஓட்டுறா, மாப்பிள விக்கி மாட்டை ஓட்டுறா.
அருவாக்கடன் எம்எஸ் மொழி சார்பாக ஒரு ஸ்டீல் கட்டில் பா பிடிப்பார்.
வர மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில்பா, வர மாட்டுக்கு ஸ்டீல் கட்டிலு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரு ஆள் பிடிப்பார். சென்னை கோயம்பேடு பாய்ஸ் ஒரு ஸ்டீல் கட்டில் பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் எல்லாம் பேருக்கு எல்லாத்தீங்க. அருமையான காலை. ஒரு காலை நின்று விளையாண்டு யாரும் பிடிக்க மாட்டேன். பிடிக்க பிரதர் முடிஞ்ச பிடிப்பார். முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான காலை. விட்றா விட்றா காலையா வீரமதில் முடிஞ்ச பிடிப்பார்.
ப்ளூ டிஷர்ட் பின்னாடி போப்பா.
விட்றா சூப்பர் காலை பிடிப்பார். வழக்கறிஞர் திருப்பதி மாடு பிடிப்பார். ரிஷிதனி அடக்கடை உலகம் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு பிடிப்பார். ரிஷி நகை அடைக்கடை ரமேஷ் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை ஓட்டு இருப்போம். மாட்டுக்கார மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
ஓட்டுப்பா.
மாட்டை பிடிக்காத தம்பி,
சார், இந்த கலெக்ஷன் மயில கூட்டம், கலெக்ஷன் மயில கூட்டம் அதிகமா இருக்கா, தயவு செய்து காவல்துறை கிளியர் பண்ணுங்க.
தம்பி யாரும்
ஈஸ்வரர் மாடு பாரதி மாடு சொல்றாங்க, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க தயவு செய்து.
தம்பி. ஏய் மாட்டை கயிறு போடியா, மாட்டை கயிறு போடு
ஏய் தம்பி, இந்த ரோஸ் கலர் டிஷர்ட்
தம்பி. சார் இந்த ஆட்டோல நிக்கிறீங்க சார், கொஞ்சம் அந்த ட்ரைனிங்ல ஏகப்பட்ட பேர் நிக்கிறாங்க சார், கொஞ்சம் வெளியேத்துங்க சார். தம்பி விளக்க மாட்டேன், டி ஷர்ட் போட்டு நீ வேடிக்கை பாக்குறியா? அந்த பசங்க எதுக்கு ட்ரைனிங் அவ்வளவு பேர் இருக்கிறான், வெளியில போக சொல்லு.
கைத்த போடுப்பா. மாட்டை
அடுத்த வர்ற மாடு கீழக்குளத்தூர் பாப்சா சாமிநாதன் சிறப்பாத மாடு, அரியலூர் மாவட்டம் கீழவண்ணம். அதானே கீழக்குளத்தூர் பாப்சா காசிநாதன் சிறப்பாத மாடு, அரியலூர் மாவட்டம் கீழவண்ணம் ராமலிங்கம் ஐயா கேடி வெள்ள கேடி ராமகிருஷ்ண மாடுப்பான். புரியுப்பார்.
அண்ணே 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 அண்ணே, இது பிடிக்காதுண்ணே.
கீழக்குளத்தூர் பாப்சா காசிநாதன் சிறப்பாத மாடு, அரியலூர் மாவட்டம் கீழவண்ணம் ராமலிங்கம் ஐயா கேடி வெள்ள கேடி ராமகிருஷ்ண மாடுப்பான்.
லேட்டானே இருக்கு, அதான் லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, இறங்குண்ணே. டவர் அதுலேருந்து தானே வருது, டவர் அதுலேருந்தே வருது, இந்த கம்புலேருந்து.
கயிறை போட்டுப்பா, சீக்கிரம் கயிறை போட்டு, லேட் ஆகுது.
பிடிக்காதுண்ணே.
இல்ல மாட்டை இல்ல, அடுத்த மாட்டை அறுக்கணும், மாட்டை இல்ல தம்பி.
ஃப்ரிட்ஜ் போட்டு ஒரு பவுன் ரமேஷ் சார்பாக இதுக்கு முன்னாடி போன காலைக்கு ஃப்ரிட்ஜ் ஒரு பவுன் ரமேஷ் சொல்லுங்க ஒரு ஃப்ரிட்ஜ். சென்னை கோயம்பேடு குரூப் சொல்லுங்க ஒரு ஸ்டீல் கட்டில் இந்த மாடு.
தம்பி அந்த பேரி கடையில தம்பி ரோஸ் கலர் டி ஷர்ட் இறங்கடா கீழே. தம்பி ரோஸ் கலர் டி ஷர்ட் கீழே இறங்கு
அம்பேத்கர் நகர் ராமதாஸ் சொல்லுங்க ஒரு ஃபேனு. கீழே கொடுத்து பாட்ஷா காசிநாதன் சார்பாக மாடு, அரியலூர் மாவட்டம் கீழே வண்ணம் ராமலிங்கம் ஐயா கேடி வெள்ள குரூப்ஸ் கேடி ராம குரூப்ஸ் கேடி வெள்ளப்பா.
மாட்டை ஓட்டுப்பா, மாட்டை ஓட்டு. பரிசு வந்தா ஓட்டு.
ஒருத்தர் மட்டும்
தம்பி. டேய் வேற அவங்களா கீழே இருக்கு. பேரி கடையில மேல யாரும் ஏறாத, கீழே இருக்கு. பேரி கடையில யாரும் ஏறாத, தயவு செஞ்சு பேரி கடையில ஏறக்கூடாது
அண்ணா இறங்குங்க, இறங்கி பின்னாடி போங்க.
தம்பி. இந்த டி ஷர்ட் மட்டும் கேக்குறீங்க உள்ள ஊத்தி உனக்கு பின்னாடி நிக்கிற பசங்களை பூரா கலப்பு. மாடு ரிட்டர்ன் வருது பாரு. உனக்கு பின்னாடி நிக்கிற பசங்களை கலப்பு.
புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். அருமையான வெள்ளை கலர் சுமத்து தெரிக்க விடுது. ஒருத்தர் மட்டும் கேடி வெள்ள கீழே வண்ணம் ஐயா ராமலிங்கம் மட்டும் பிடிப்பார். ஒத்த கால நீங்க முடிஞ்ச புடிங்க தம்பி, முடிஞ்ச பிடிப்பார். அருமையான காலை அரியலூர் மாவட்டம் கீழே வண்ணம் ஐயா ராமலிங்கம் மாடு கேடி குரூப்ஸ் மாடு பிடிப்பார். முடிஞ்ச தொட்டுப்பார். ஒத்த கால 50 வீரர்கள் ஒரு காலை முடிஞ்ச பிடிப்பார். ஒத்தால் மட்டும் சூப்பர் காலை, அருமையான காலை, அருமையான காலை, அருமையான சூப்பரா அழகு அழகு அருமையான காலை வெள்ளை காலை தெரிக்க விடுப்பா. ஒரு ஸ்டீல் கட்டில் சென்னை கோயம்பேடு குரூப் சொல்லுங்க ஒரு ஸ்டீல் கட்டில் பாக்ஸா காசு சிறப்பாக மாடு தெரிக்க விடுது. காலை அருமையான காலை, இதே காலை செட்டம் அருமையான காலை, அருமையான சூப்பர் காலைங்க. அழகா காலை வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி
வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
தம்பி, காலை வெட்டி போட்டு சொன்னதுக்கு அப்புறம் தொடக்கூடாது சார்.
மாட்டை விடு.
49 பையனை வெளியே அனுப்புங்க. காலை வெட்டி போட்டு சொன்னதுக்கு அப்புறம் மாடை தொடர தவிர 49 வெளியே அனுப்புங்க.
49 வெளில போடா தம்பி, 49 வெளில போ
விழா கமிட்டி 49 வெளியே அனுப்புங்க.
வெளியில போ.
விழா கமிட்டி 49 வெளியே அனுப்புங்க. மாடு வெட்டி போட்டு சொன்னதுக்கு திரும்ப மாடு பிடிக்கிறது தப்பு
தம்பி, 49 வெளில ஏத்து, 49 வெளில ஏத்துற வீரமணி அழைச்சிட்டு போடா,
சார். வெளியே அனுப்புங்க சார், வெளியே அனுப்புங்க.
வெளியில போ.
49 வெளியே அனுப்புங்க
வெளியில.
அழைச்சிட்டு போ
சார். ஒரு நிமிஷம் உட்காதீங்க.
தம்பி.
புறவாடுல மாடு கொண்டு
49 மாட்டை இருக்கிறத நிப்பாட்டு, மாட்டை இருக்கிறத நிப்பாட்டு. 49 வெளில போப்பா
தம்பி 49 வெளில போயிரு தம்பி. கமிட்டி அவரை வெளில போயிருப்பா.
தம்பி. மாட்டுக்கார டோக்கன் வாங்கிக்க, மாட்டுக்காரர் டோக்கன் வாங்கிக்க. 49 வெளில போ. டி ஷர்ட் கழட்டாத, அவனை வெளில அனுப்பு, பாட்டியை வெளில அனுப்பு. ஏய் ஏய், கமிட்டி சொல்ற கேட்கணும். 49 வெளில போ. தயவு செஞ்சு 49 வெளில அனுப்பு.
கொஞ்சம்
விழா கமிட்டி எட்டி போ, வீரமணி எட்டி போ.
கொஞ்சம் கவனிங்க. அந்த ரன்வே மாடு போற வழித்தடத்தை அடைச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி வந்து மாடு போகும்? அந்த போலீஸ் என்ன பண்றீங்க? டாடா ஏசில உள்ள போலீஸ் என்ன பண்றீங்க? எல்லாரையும் அப்புறப்படுத்துங்க.
திருப்பதி மாடுப்பா இது இல்லையா? கரெக்டா சொல்லுங்க, மாத்தி சொல்லிடக்கூடாது. இதானா? சரி, இந்த மாதிரி மாடுப்பா. குலமங்கலம் வழக்கறிஞர் அதன் திருப்பதி மாடுப்பா.
ஏய் வீரமணி, உனக்கு பக்கத்துல
புரியுப்பார். ஆளுகள் அழகு சூப்பர் மாடு பிடிப்பார். முடிஞ்சு பிடிப்பார். ஆத்தர் ஏத்து பொழந்து கட்டுறதுங்க பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஐயோ என்னாச்சு பாருப்பா பையனுக்கு? ஏ பையனுக்கு என்னாச்சு பாருப்பா?
ஆளு ஆளு தூக்குடா,
ஏ அது பையனுக்கு என்னாச்சு பாருப்பா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிப்பார். ஏ அது பையனுக்கு என்னாச்சு பாருப்பா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஏ தம்பி தம்பி மேல வந்து மேல வந்து பிடிப்பார்.
மாப்பிள மாட்டை வந்து ஓட்டுறா.
கீழே
ஏய் ஏய், மாட்டை ஆள இல்லடா, ஆள இல்லடா, ஓடுறா, கட்டி ஓடுறா, ஏறா மேல ஏறா.
கீழே அவன பிடிப்பார். குலமங்கலம் வழக்கறிஞர் அதன் திருப்பதி மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்
கிராமத்திற்கு வாரி வழங்கிய வள்ளல் வழக்கறிஞர் திருப்பதி கலப்பா.
வழக்கறிஞர் அதன் திருப்பதி மாடு பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
இந்த மாட்டுக்கு ஸ்டீல் கட்டிலு, இந்த மாட்டுக்கு ஸ்டீல் கட்டிலு. மாட்டுக்கார வந்து இப்ப டோக்கன் வாங்கிக்க.
கோயம்பேடு
மாட்டுக்கு ஸ்டீல் கட்டிலு. மாப்பிள குச்சி கீழே போடுங்க
ஒரு ஸ்டீல் கட்டில். இப்ப கலெக்ஷன் மேல காவல்துறை கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்றாங்க சார். அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார் Please sir.
சார். மாடு பூரா கீழே நிக்குது சார். மாட்டை பூரா கலெக்ஷன் பாயிண்ட் அனுப்பி விடுது சார்.
எல்லாம் மேலே ஏற வந்துட்டாங்க. எல்லாம் மேலே ஏற வரணும்.
மாடு கீழே நிக்குது சார்.
நீங்க வேஸ்ட் ஒரு மாடு கூட பிடிக்கக்கூடாது.
அடுத்த மாடு எப்படி வரும் தம்பி?
அருமையான கலை சூப்பர் கலப்பா. குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி காலை வெற்றி பெற்றிருப்பான்
இப்ப மாட்டை கையில் போடு, மாட்டை கையில் போடு தம்பி, மாட்டை கையில் போடா.
மாடுகார் வந்து கைத்த போடுப்பா. தம்பி கைத்த போடுங்க, எங்க போற?
ஏய், மாட்டை கையில் போடா, கையில் போடா சீக்கிரம்.
சார். சார் அந்த இன்ஸ்பெக்டர் சார், இன்ஸ்பெக்டர் மேடம் மைக் கொடுக்குறாங்க, கேட்கறாங்க Inspector madam.
அடுத்த மாட்டை கொண்டா, அடுத்த மாட்டை கொண்டா, அடுத்த மாட்டை கொண்டா. மாட்டை கையில் போடு.
இப்ப காவல்துறையினர் இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ளவங்க எல்லாரையும் அப்புறப்படுத்துங்க.
மாப்பிள, ஏன்டா மாடு பூரா அங்க நிக்குது?
கலெக்ஷன் பாயிண்ட்ல வந்து நின்னுட்டு இருந்தா மாடு எப்படி போகும்?
நிக்கி அந்த ஆட்டோக்கு டிரைவர் ஏண்டா?
எல்லாத்தையும் கைது போட்டு இழுத்து விடுங்க.
சார், அந்த மாட்டை விரட்டி விடுங்க சார். சார், அந்த டேனியில உள்ளவங்கள விரட்டி சார். சார், அந்த டேனியில உள்ளவங்கள ஒரு ஆள் கூட உள்ள விடாத. தம்பி, விழாக்குழு டி ஷர்ட் போட்டு எல்லாமே தென்னம் தான். காமராஜ், நீ இங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டேனிக்கு போ, அங்க யாரும் ஆளு தேவையில்ல.
அதர் மைக் கொஞ்சம், அதர் மைக் கொஞ்சம் கவனிங்கப்பா. அதர் மைக் கொஞ்சம் நிறுத்துங்க.
போ, அங்க போ. வீரமணி போ, அங்க போ. டேனியில் இருக்கிறவங்கள வெளியே கலப்பு. டேனியில் உள்ளவங்கள கலப்பி விடுங்க. மாட்டை கலப்பு, மாட்டை கயிறு போடு, கயிறு போட மாட்டுக்கு வாடா.
Maadu விட மாட்டோம். அதர் மைக் கொஞ்சம் நிறுத்துங்கப்பா. Maadu விட மாட்டோம். அங்க உள்ள ஆட்கள் எல்லாம் அப்புறப்படுத்துங்கப்பா. கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் அப்புறப்படுத்துங்க. தேவையில்லாதவங்க நிக்கிறாங்க. அங்க பாருங்க, எல்லாம் பேரிகார்ட்ல ஏறி நிக்கிறாங்க. வெளியில அப்புறப்படுத்துங்க. எப்படி Maadu போகும்? வழி தரத்தை அடைச்சிட்டு இருந்தா எப்படி போகும்? இல்ல இறங்கி வேலை செய்யுங்கப்பா. போலீஸ் விரட்டி விடுங்க. தேவையில்லாம பாருங்க, பேரிகார்டை தொங்கிட்டு இருக்கான் பாருங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு 2 பேர் வரலாம், இல்லைன்னா 3 பேர் வரலாம். 10 15 பேர் வர்றீங்க. அந்த ஹோல்டிங் பாயிண்ட்ல உள்ளவங்க கொஞ்சம் கவனிங்கப்பா. ஹோல்டிங் பாயிண்ட்ல 10 பேர் 15 பேர் Maadu பின்னாடி வர்றாங்க. ஒரு 2 பேர் இருந்தா போதும். நீங்க கிளியர் பண்ணி கொடுத்தாதான் அடுத்து Maadu விடப்படும். அடுத்து விரட்டி விடுங்க.
எப்பா கொஞ்சம் விழா கமிட்டி போய் அவங்கள கொஞ்சம் பசங்க எல்லாம் அப்புறப்படுத்து, நமக்கு லேட் ஆகுது.
கமிட்டி கொஞ்சம் வேலை செய்யுங்கப்பா. போலீஸோட என்டையரா போங்க. டாடா ஏசி
கிடக்கு.
ஃபில்டர் பண்ணுங்க. 10 பேர் வர்றீங்க.
தம்பி கொஞ்சம் அண்ணா போட சொல்லுவாரு.
தம்பி, விழாக்குழு வந்து இந்த கால்நடை துறைக்கு எங்களுக்கு தண்ணி கொடுங்க.
பின்னாடி Maadu நிறைய கிடக்கு.
காவல்துறை கால்நடை துறைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. விழாக்குழு நண்பர்கள் உடனடியாக தண்ணி பாட்டில் கொடுங்க. காவல்துறைக்கு கால்நடை துறைக்கெல்லாம் அவங்களுக்கு சாப்பாடு போயிட்டான்னு பாருங்க, தண்ணி கொடுங்க.
Other bike please, other bike please. இந்த ஹோல்டிங் பாயிண்ட்ல உள்ளவங்க தேவையில்லாம வந்துட்டு Maadu கூட 10 பேர் 15 பேர் வர்றாங்க. அதனால இங்க தேக்கமாகுது. கலெக்ஷன் பாயிண்ட்ல என்டையரா வந்துட்டு மனுஷங்க தான் நிக்கிறாங்க. Maadu போறதுக்கான வழி இல்ல. இப்ப Maadu போறதுக்கான வழி இருந்தாதான், இல்லாட்டி Maadu ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் ஹோல்டிங் பாயிண்ட்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
புறநாடுல கொஞ்சம் Maadu கூட அனுப்புங்க சார். புறநாடுல Maadu செக் பண்ணி அனுப்புவோம், கொஞ்சம் விரைவா அனுப்புவோம் சார். அதிக இடைவெளி இல்லாம.
ஹலோ ஹலோ, எப்பா மாட்டை பின்னாடி அட்டையெல்லாம் விரைவா கொண்டுட்டு வாங்க. நிறைய கேப் இருக்கு. மாட்டுக்கு 2 பேர் மட்டும் வாங்க. 10 பேர் 15 பேர் ஒரு மாட்டுக்கு அலோவ் பண்ணாதீங்க. பின்னாடி நிக்கிற போலீஸ், கிராம வழி நடத்துறவங்க மாட்டுக்கு 2 பேரை மட்டும் அனுப்புங்க. 10 பேர் அனுப்பாதீங்க. கொஞ்சம் விரைவா அனுப்புங்க. நிறைய கேப் இருக்கு. மாட்டை அட்டியெல்லாம் இல்ல.
ஏப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து இழுப்பா. Maadu பிடிக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இழுப்பா, சேர்ந்து இழுங்க.
மாட்டை விரைவா அனுப்புங்க. மாட்டை விரைவா அனுப்புங்க.
சென்னை கோயம்பேடு ஸ்டீல் டிப்ஸ் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில்.
அந்த வண்டி வந்து சார் கொஞ்சம் பால் விடுங்கப்பா, அவங்க வண்டியில ஏற்றுவாங்க.
விரைவா வர சொல்லுங்க.
அப்படியே
மாட்டை பின்னாடி அட்டி எல்லாம் தொடர்ந்து அனுப்புங்க. மாடு இல்ல, பின்மந்தையில மாடு இல்ல. வக்கீல் மறுபடியும் வக்கீல் திருப்பதி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அந்த மாடு உள்ள வண்டி வந்துருச்சு.
அது கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. மாடு அறுக்காதீங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. மாடு இப்ப அறுக்காதீங்க. சொன்னதுக்கு அப்புறம் அறுங்க சார். மாடு உள்ள இருக்கு, போலீஸ் உள்ள இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
அண்ணே அண்ணே அண்ணே
கொஞ்சம் வாங்க, அப்படியே ரிவர்ஸ் வாங்க.
பின்னாடி அட்டி இல்ல, மாடு கம்மியா இருக்கு, மாட்டை விரைவா அனுப்புங்க. டைம் இல்ல, 500 மாடு விடணும். விரைவா மாட்டை கொண்டுட்டு வாங்க. பின்னாடி விரைவா கொண்டுட்டு வாங்க, விரைவா கொண்டுட்டு வாங்க.
இங்கே நல்லா அடிக்குதா?
பின்னாடி அட்டி எல்லாம் மாட்டை ஏத்துங்க, லேட் பண்ணாதீங்க.
வினோ டவர் நல்லா அடிக்குதா?
மாட்டை ஏத்துறா, வாடா மாப்பிள.
டவர் நல்லா அடிக்குதா?
லேட்டாகுதுடா டேய். தயவு செஞ்சு சூழ்நிலையை புரிஞ்சுக்கடா. மாட்டை ஏத்துறா, மாட்டை ஏத்துறா.
ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடு வருது?
தம்பி காமராஜ், அங்க போய் டேனிங்ல உள்ளவங்களை பாருங்கப்பா. இங்கே உங்களுக்கு வேலை இல்ல. மாடு ஏத்துற இடத்துல உனக்கு வேலை இல்லடா. அங்க பேரிகாட்டுல இருக்கிறவங்க கீழே இருக்கு, அங்க நிக்கிறதெல்லாம் விரட்டி விடு. பின்னாடி போ, இங்க உனக்கு வேலை இல்ல, பின்னாடி போடா, போடா,
சிம் என்ன சிம்மு?
தம்பி தட்டி விடுங்க தம்பி.
பின்னாடி போடா.
ஏர்டெல் தானா? ஆ இருக்கு.
தம்பி ஏத்துங்க, ஏத்துங்கப்பா.
இல்லைங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைங்கப்பா.
டைம் ஆயிடுச்சு, மாடு நிறைய நிக்குது, ஏத்துங்கப்பா.
வீரமணி,
கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைங்கப்பா. அப்படியே இருப்பா டிரைவர், அப்படியே
மாடு பின்னாடி பட்டியல இல்ல, மாட்டை விரைவா உள்ள அனுப்புங்க.
கொஞ்சம் இழுங்கப்பா, இழுங்கப்பா, இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து இழுங்க.
காவல்துறையும் கிராம நண்பர்களும் சேர்ந்து மாட்டை பின்னாடி.
போலீஸ் எல்லாம் கொஞ்சம் பாத்துக்கங்க.
சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் கு சின்னப்பா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா கு சின்னப்பா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மேலே ஏறின தம்பியில மாடு இறங்குடா, விட்டா எல்லா மாட்டுக்கும் மேலே ஏறீங்க. அடுத்த வரும் மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்பட்டி திருவள்ளுவர் கணேசன் கருப்பழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி மாடு குடிப்பார். ஏன்னா எல்லாம் அதுக்குள்ள மேல ஏறி ஜம்முன்னு இருடா ஒண்ணு வாங்க, பிடிக்காட்டி பரவாயில்ல, கீழே வச்சுருங்கடா. பிடிக்க வேண்டாம், கீழே வச்சுருங்க தம்பி, மூளை இருக்கும் தம்பி.
கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள வண்டி அப்புறப்படுத்துங்க.
மேல சின்ன பையன் போல இருக்கு, வயசுக்கு வந்த அந்த பணிய மாட்டேன்.
இந்த வண்டியை அப்புறப்படுத்துங்கப்பா.
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
மாட்டை ஏத்திட்டு போற வண்டியை அப்புறம்
மதுரை வழக்கறிஞர் நான் திருப்பதி மாடுப்பான். குலமங்கலம் நான் திருப்பதி மாடு பிடிப்பார்.
வணக்கத்திற்குரிய நம்முடைய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வழக்கறிஞர் கு சின்னப்பா அவர்கள்
சட்டமன்ற உறுப்பினர்
மாடை வெட்டாத, மாடை வெட்டாத, அந்த வண்டி போகல.
விழாக்குழுவின் சார்பாகவும் கீழகொளத்தூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ராமநாதன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். நினைவு பரிசு விழாக்குழு சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
மஞ்சள் கீழே போடுப்பா. ஏய், மஞ்சள் கீழே போடு. மஞ்சள் மட்டும்.
யாரும்
வண்டி வண்டி போயிடுச்சு போயிடுச்சு.
அவுத்து நிற்கிறப்பா பிடிப்பார்.
மாடை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
தம்பி மஞ்சள் போடாத தம்பி, மாடு வராது.
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். எல்லாம் தெரிச்சு ஓடுகிற, எல்லாம் தெரிச்சு ஓடுகிற.
ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போட்டி.
மாடு சூப்பர், அருமையான மாடுப்பா. மங்கத்தேவன்பட்டி திருநெல்வேலி கணேசன் கருப்பை அழகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். கள்ளக்குடி பிரேம் காமராஜ் சிறப்பான மாடு காற்று கார்த்தி தம்பிகள் குலமங்கலம் குணா செல்வி மாடு ஜெனாப்பா புரிஞ்சுப்பார். கள்ளக்குடி பிரேம் காமராஜ் சிறப்பான மாடு கார்த்தி தம்பிகள் காற்று கார்த்தி தம்பிகள் குலமங்கலம் குணா செல்வி மாடு புரிஞ்சுப்பார்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புரிஞ்சுப்பார். குலமங்கலம் குணா செல்வி மாடு புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச முடிஞ்சுப்பார்.
அறுத்து விடுங்க, அறுத்து விடுங்க.
ஒருத்தர் ஒரு ஆள் மட்டும் தொட்டுப்பார்.
தம்பி பின்னாடி போப்பா.
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் வாங்கிக்கோங்க. மாடு ஒருத்தர் மட்டும் ஒரு வீர தமிழுக்கு ஒரு பெண்மணி கொண்டாந்து அவங்க அந்த பொண்ணு
இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ராமதாஸ் அம்பேத்கர் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு
சைட்ல நில்லுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் எப்படி மாடு போகும்?
எக்ஸ்ட்ரா ஒரு பட்டு புடவை ஒண்ணு புடிச்சுப்பார்.
டாடா ஏஸ் கொஞ்சம் சைட்ல நில்லுங்க.
ராக்கி ரெடிமேட் சொல்லுங்க ஒரு பட்டு புடவை ஒண்ணு புடிச்சுப்பார். மாடுபிடி வீர ரெட்டி போயிட்டா பட்டு புடவை அந்த பாப்பாட்டு கொடுத்துரு, ஃபேன் அந்த பேண்ட்டை கொடுத்துரு. வீர ரெட்டி போயிட்டா இருப்பான்.
பரிசு அங்கே வாங்கி தம்பி.
வர்ற மாடு வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மதகுபட்டி குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மதகுப்பட்டி வெள்ளையர் என்ற வேல் மாடு ஸ்கெட்ச் குரூப் விக்கி சார்பாக மாடுப்பா புடிச்சுப்பார்.
புரியுது பாரு, ஒருத்தர் மட்டும். அல்ல அருமையான காலை உள்ள நிக்குது.
பின்பக்கம் அட்டி இல்ல, மாடு இல்ல.
மதகுப்பட்டி வெள்ளையன் குரூப்ஸ் கலப்பா.
மாட்டை விரைவா காவல்துறை அனுப்பி வைங்க. மாடு இல்ல, மாடு இல்ல.
மதகுப்பட்டி வெள்ளையன் குரூப்ஸ் கலப்பா. ஏ தம்பி, என்னடா மேலே ஏறி இருக்கிறீங்க? என்னடா அது? டேய் வெக்கமா இருக்கடா. தயவு செய்து கடைசி 10 நிமிஷம் இந்த பேச்சுக்கு சார்.
நமது கிராம மக்கள் காவல்துறை அனைவருக்கும் காலை டிப்பனை கொடுக்க எல்லாரும் பாக்கி இருந்தா
அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க சார். சார் அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க. அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க. இந்த பேச்சு கடைசி 10 நிமிஷம் எதுவுமே பேசக்கூடாது. 10 நிமிஷம் போயிடலாம் சார். அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க சார்.
என்ன எல்லாரும் போய் கட்டையில தானே ஏறுறதுல இருக்கீங்க, யார் மாடு பிடிக்கிறா? எல்லாரும் சும்மா இருக்கீங்க.
Jallikattu னா மாடு விளையாடணும், வீரர் விளையாடணும். ஒரு பையன் மட்டும் கீழே நிக்கிற அப்படிக்கு 3 மாட்டுக்கு மேல பிடிச்சிருக்கணும். மாடு சூப்பர், அருமையான காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். SMK Kandapuram என்ன பிரச்சனை? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமகளை வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விக்கி சார் மாடு மதுரை மாவட்டம் வலசை கார்த்திகராயர் மாடு SMK Kandapuram. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். தம்பி தம்பி கொஞ்சம் வெளில தம்பி, தம்பி மஞ்சள் கொஞ்சம் வெளில.
மாட்டு ஓனரை கொஞ்சம் பின்னாடி போப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமகளை வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார்.
ஏ வீரர் பூரா வந்து பேரிகார்ட்லயே ஏறீங்க, ஒரு மாடு கூட இது வரைக்கும் பிடிக்கல.
இந்த பேட்ச் வீரர்கள் சரியாவே மாடு பிடிக்க மாட்டேங்கிறீங்கப்பா.
ஏய் இழுக்கயிறு போடாதேன்னு சொன்னோம், இழுக்கயிறு போடாதேன்னு சொன்னா கேட்கல.
மாடு சூப்பர் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பார்.
இழுக்கையிற எடுத்துடியா, இழுக்கையிற எடுத்துடியா, மாடு போட்டோம். இழுக்கிற ரெடியா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
என்ன டோக்கன் வாங்கி, பிரைஸ் டோக்கன்
நாட்டாமை சோழ மாடு பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் வெல்லப்பா. பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் வெல்ல. ஒரு டைனிங் டேபிள். ஏ தீபன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரியுப்பா.
மாடு பிடிக்க கூடாது. 42.
அருமையான சூப்பர் கார. ஒரு ஆள் நீங்க சிங்கிள் நீங்க புடிங்களா தம்பி? ஏய் என்னடா அப்படி பண்றீங்க?
தம்பி, பிரைஸ் டோக்கன் வாங்கி.
மாடு வெற்றி பெற்றது சார். அந்த பேச்சை ரெடி பண்ணுங்க சார். சார் அந்த பேச்சை ரெடி பண்ணுங்க.
அடுத்த பேட்ச் வீரர்கள் கொஞ்சம் தயார் நிலையில இருங்க. அடுத்த பேட்ச் வீரர்கள் தயார் நிலையில இருங்க. இந்த பேட்சுக்கு கடைசி 5 மாடு.
வல்லமன்னன் டேவிட் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் சந்தப்பட்டி ALS Ayyappan மாடுப்பா. இல்லையா? பசியாபுரம் மூர்த்தி பிரஸ் மாடு MP கருப்புப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன்.
ஏய் மாட்டு ஓனர் இழுத்துட்டு போப்பா அந்த பக்கத்து. ஏய் மாட்டு ஓனர்
மாட்டுக்கு ஃபேனு.
வல்லமன்னன் டேவிட் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ALS Ayyappan Santhapatti Kidari.
சண்டைப்பட்டி கிடாரி வல்லமன டேவிட் சர்பந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஏஎன்எஸ் ஐயப்பன் சண்டைப்பட்டி கிடாரி பிடிப்பார் பிடிப்பார் முடிஞ்சு முடிப்பார். அழகு அழகா தெறிக்க விடுங்க. ஆத்தரைக்கு பறக்க விடுது.
வாங்கிக்க.
அருமையான காலை, அருமையான சூப்பர் காலை.
மாரியம்மா கோயில் இருக்கு.
வல்லமன டேவிட் சர்பந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஏஎன்எஸ் ஐயப்பன் சண்டைப்பட்டி கிடாரி பிடிப்பார் பிடிப்பார் முடிஞ்சு முடிப்பார். அழகு அழகா தெறிக்க விடுங்க. ஆத்தரைக்கு பறக்க விடுது.
வாங்கிக்க.
அருமையான காலை, அருமையான சூப்பர் காலை, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாரியம்மா கோயில் இருக்கு.
சண்டைப்பட்டி ஏஎன்எஸ் ஐயப்பன் மாடு கிடாரி வெற்றி பெற்றதுப்பா.
மாப்பிள, மாட்டெல்லாம் களைப்பு விடுறா, மாட்டை களைப்பு விடுறா.
ஒரு ஸ்டீல் கட்டி
ஏன்டா இவ்வளவு மாடு நிக்குது? மாட்டை கலப்புடா. எல்லா பேரும் பேரிகள்ல நிக்கிற டி ஷர்ட் கேட்கிற வெக்கமா இருக்கு எனக்கு.
கீழே கொடுத்து வெள்ளையர் செல்வந்த மாடு, கீழே கொடுத்து வெள்ளையர் செல்வந்த மாடு மங்களூர் PR Sundararaj Thangaman மாடு அழைக்கப்பார் போட்டுப்பார்.
டி ஷர்ட் கேட்கிற பேரிகள்ல ஏறதுக்கு டி ஷர்ட் கேட்டேன். மாட்டை ஓரட்டா.
ஒருத்தர் மட்டும் மட்டும் பிடிப்பார். அடுத்த பேச்சு ரெடியா இருக்கு. இந்த ஒரு மாடு தான் கடைசி மாடு இந்த பேச்சுக்கு. இந்த ஒரு மாடு தான் கடைசி மாடு இந்த பேச்சுக்கு.
சார், அடுத்த பேஜை ரெடி பண்ணுங்க சார்.
ஒரு பேச்சுக்கு மாடு பிடிக்கணும், 3 மாடு பிடிக்கணும். அப்பதான் சிறந்த வீரர் வச்சுக்குவோம். யாருமே 3 மாடு பிடிக்கல, எல்லாருமே வெளியில. எல்லாத்தையும் விழா கமிட்டி பணியை வாங்கிட்டு வெளியில அனுப்புங்க. இந்த பேச்சுக்கு கடைசி மாடு ஒரு மாடு தான்.
தம்பி, இந்த பேஜை வந்து இங்க லெஃப்ட் சைடு தள்ளி விடணும்.
தொண்டமான் மாடு ஒருத்தர் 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 மட்டும் வீரர் வெற்றி பெற்று. அப்படியே லாக் பண்ணுங்க, அப்படியே லாக் பண்ணுங்க.